ஏமாற்றாதே ஏமாறாதே. ஒரு காலத்துல காட்டுல ஓநாய் ஒண்ணு இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப வயசாகிட்டதால அதால இரைய தேடுற அளவுக்கு உடம்புல தெம்பு இல்ல. இப்படியே நாட்கள் ஆக ஆக ரொம்ப பலவீனமானதால நகர்றது கூட அதுக்கு சக்தி இல்ல. காட்டுக்கு நடுவுல இருக்கும் பாதையில அது பசிச்சபடியே படுத்துக்கிட்டு இருந்தது. ஓநாய் அப்படி படுத்துக்கிட்டே, நான் சீக்கிரமா இரைய தேடலைன்னா நிச்சயமா சீக்கிரம் இறந்துருவேன்னு தனக்குள்ள சொல்லிக்கிச்சான். அந்த சமயம் பார்த்து அந்த வழியா ஒரு கொழுத்த வெள்ளாடு வந்துகிட்டு இருந்தது. அந்த வெள்ளாட்டுக்கிட்ட ஓநாய், தயவு செஞ்சு எனக்கு உதவி செய், உடம்புல வலுவில்லாததால நான் ரொம்ப களைப்பா இருக்கேன், குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி குடுக்கறியான்னு கேட்டுச்சு. வெள்ளாட்டுக்கு ஓநாய பார்க்க ரொம்ப பாவமா இருந்துச்சு. உதவி செய்யலாம்னு ஓநாய் பக்கத்துல போச்சு வெள்ளாடு. தனக்கு பக்கத்துல வெள்ளாடு வந்த உடனே தங்கிட்ட இருக்கிற சக்தியெல்லாம் ஒண்ணு சேர்த்து ஓநாய் அது மேல பாஞ்சு அதை கொலை செய்ய முயற்சி செஞ்சது. ஆனா வெள்ளாடு வலிமையுள்ள மிருகம். ஓநாய உதச்சும் தள்ளியும் கொம்புகளால முட்டியும் தடுத்துட்டு அதுகிட்ட இருந்து தப்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் கோபத்தோடு, தந்திரமா ஏமாத்தி என்ன கொல்ல நினைச்சியா? நீ ரொம்ப பலவீனமா இருக்கிறதால அத கூட உன்னால நிறைவேற்ற முடியல. ஏ வஞ்சக ஓநாயே, இங்கேயே கிடந்து பசி தாங்காம நீ இறந்து போன்னு ஓநாய்கிட்ட கத்திட்டு வெள்ளாடு அங்கிருந்து ஓடி போயிடுச்சு. ஓநாய் அங்கேயே இருந்தபோது ஒரு செம்மறி ஆடு அந்த பாதை வழியா வந்தது. செம்மறி ஆடு வர்றத பார்த்த ஓநாய், இந்த செம்மறி ஆடு நிச்சயமா வெள்ளாட்ட போல வலிமையா இருக்காது, வஞ்சகமா அதை என் பக்கத்துல நான் வரவழைச்சா என்னால அதை கண்டிப்பா கொல்ல முடியும்னு நினைச்சுக்குச்சு. செம்மறி ஆடு வெள்ளாட்ட போல வலிமையானது இல்லதான், ஆனா அது ரொம்ப புத்திசாலி. தந்திரம் செஞ்சு வெள்ளாட்ட ஓநாய் ஏமாத்த முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தத செம்மறியாடு பாத்துக்கிட்டு இருந்தது. வெள்ளாட்ட ஓநாயால கொல்ல முடியாம போனதை பார்த்து அது ரொம்ப சந்தோஷப்பட்டது. செம்மறியாடு நெருங்குனதும் ஓநாய் அதை கூப்பிட்டது, தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடு, நான் ரொம்ப களைப்பாவும் பலவீனமாவும் இருக்கேன், நீ எனக்கு உதவலைன்னா கண்டிப்பா நான் இறந்துடுவேன்னு அதுகிட்ட கெஞ்சிச்சு. அதை கேட்ட செம்மறியாடு ஓநாய பார்த்து சொல்லுச்சு, வஞ்சக ஓநாயே, வெள்ளாட்டை நீ என்ன செய்ய முயற்சி செஞ்சேன்னு நான் பாத்துக்கிட்டு இருந்தேன். நான் இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வந்தாலும் நீ என் மேல பாஞ்சு என்னை கொன்னுடுவேன்னு எனக்கு தெரியும். பசியால நீ துடிச்சு இறந்து போறதே நல்லது, அதனால உனக்கு நான் கண்டிப்பா உதவ போறதில்லைன்னு சொல்லிக்கிட்டே அந்த புத்திசாலி செம்மறியாடு ஓநாய் இருக்கும் இடத்துல இருந்து ஓடி போயிடுச்சு. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, என்னதான் நய வஞ்சகர்கள் நம்ம ஏமாற்ற முயற்சி செஞ்சாலும் மன வலிமையும் உடல் வலிமையும் இருந்தா வெற்றி நிச்சயம்.